Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் உலர்ந்த முருங்கைக்கீரையை வச்சு ஈஸியான ஒரு பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஆனால் முருங்கைக்கீரை வந்து எல்லா நேரத்துலையும் எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லைங்க. அதுவும் நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. கிடைக்கும்போது நம்ம வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சு இதை வந்து செய்கிறதுன்ற இந்த வீடியோவில் தெளிவாக நான் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கேன். தவறாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. அதுக்கடுத்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். டம்ளரில் தான் அளவுகள் எடுக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேங்க. டெய்லியும் சமைக்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது பாருங்கள், எடுத்திருக்கேன். இது போல் இந்த ரேஷியோவில் சேர்க்கறதால நமக்கு பருப்பு சாதம் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதை ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா இதை கழுவி எடுத்துடலாம். கழுவி எடுத்துட்டு இதுக்கு நான் வந்து 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் இல்லையா, அரிசி ஒரு கப்பு அரை கப்பு பருப்பு எடுத்ததுக்கு இதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாங்க. இது வந்து ரொம்ப குழைவாக வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நான் வர வர வீடியோவில் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து 3 கப் எடுத்தேன். அதுக்கடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். 3.25 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். 1.5 கப்புக்கு 3 கப் அளவு 3.25 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து 2 தக்காளியை வந்து நல்லா கழுவி அலசி அதையும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டேன். அதுக்கடுத்து பாருங்கள், முருங்கைக்கீரையை பாருங்கள். இது போல் நான் வந்து நல்லா கழுவி அலசி எடுத்துட்டு நல்லா நிழல்லையே உலர்த்தி நான் வந்து இது போல் டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த உலர்ந்த முருங்கைக்கீரையை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்கீரை சாதமே செய்ய போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்துட்டோம். அது ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துருக்கோம். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கோம். அதுக்கடுத்து உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கடுத்து நம்ம மஞ்சளும் சேர்த்துருக்கோம். மஞ்சள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டுக்கலாங்க. 2 விசில் போதும். இப்போ நமக்கு வந்து 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் வந்து நல்லா சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக தான். இதுக்கு தேவையான அளவு புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவை விட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்திருக்கேன். இதில் வந்து தண்ணி சேர்த்து ஊற வச்சு வைக்கலாம். இது இருக்கட்டும். அதுக்கடுத்து ஒரு பக்கம் குக்கர் விசில் வரட்டும். இந்த பக்கம் நம்ம தாளிச்சு விடலாம். இன்னொரு குக்கர் எடுத்திருக்கேங்க. ஸ்டவ் பற்ற வச்சு நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்து வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா அதனுடைய மஞ்சளையும் சேர்த்து இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
இது ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். ரொம்பவும் வதங்க வேணாம். இது போல் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இந்த வதங்கின உடனே இப்போ நம்ம சாம்பார் பவுடர் சேர்க்க போகிறோம். இதில் நமக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து இது போல் கலந்து கொடுத்துட்டு அதுக்கடுத்து நம்ம புளி தண்ணி வச்சுருக்கோம், புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே 2 தக்காளி சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கம்மியாக புளி சேர்த்தாலே நல்லா தான் இருக்கும். அதுக்கு தான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நான் வந்து எடுத்த புளி ஃபுல்லாகவே சேர்க்கல, கொஞ்சமாக தான் கரைச்சி சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துருக்குங்க. மிளகு இது போல் உரலில் இடித்து இது போல் கொர கொரன்னு இடித்து நம்ம வந்து ஒரு பக்கம் வச்சிடலாம். அதுவும் இருக்கட்டும். ஏற்கனவே தாளித்து வச்ச நம்ம வந்து வெங்காயம் தாளித்து வச்சது நல்லா இந்த பக்கம் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நமக்கு ஸ்டவ் குக்கர் வந்து 2 விசில் வந்துடுச்சுங்க. விசில் வந்த உடனே நான் என்னோடய அரிசி வந்து 2 விசில் வந்தாலே போதுங்க, நல்லா வெந்திருக்கும். இப்போ நான் வந்து ப்ரெஷர் எடுத்துட்டேன். ப்ரெஷர் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. சாதம் இந்த அளவுக்கு தான் வேகணும், ரொம்ப குழையக்கூடாது. பருப்பு பாருங்கள், நான் கையில் எடுத்து உங்களுக்கு நசுக்கி காமிக்கிறேன். நல்லா வெந்திருக்கு பருப்பு. சாதமும் பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக விதையாக தான் இருக்குது. இது போல் இருந்தால் போதும் நமக்கு. வர வர பாருங்கள், இப்போ உங்களுக்கு குழைவாக நல்லாவே தெரியும், உங்களுக்கு சாதம் குழைவாயிடும். இப்போ நம்ம ஏற்கனவே தாளித்ததில் எடுத்து இந்த சாதத்தை சேர்த்துற போகிறோம். சேர்த்துட்டு ஒரு பக்கம் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு நல்லா வெது வெதுப்பான தண்ணி வச்சுருக்கேங்க நான். அந்த தண்ணியை எடுத்து இதில் சேர்க்கணும். இப்போது எந்த காரணத்துக்கும் பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த சாம்பார் சாதத்துக்கு சுடு தண்ணி தான் சேர்க்கணும். சுடு தண்ணி சேர்த்தா மட்டும்தான் இது நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து தண்ணி சேர்த்து ரொம்பவும் இதை வந்து கிளறி கிளறி வந்து நம்ம குழைச்சிடக்கூடாது. அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி லைட்டாக இது போல் நம்ம கலந்து கொடுத்துடலாம். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வெங்காயமும் வதங்கி நம்ம சாம்பார் பவுடரும் நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்து தான் இருக்குது. வாசம் போகிற வரைக்கும் வெந்திருக்கு. அதுக்கடுத்து இந்த அரிசி பருப்பு உப்பு சேர்த்து நல்லா வந்து வேக வச்சுருக்கோம். நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாமே ஒன்று சேர்கிற அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன் பாருங்கள். கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு இதுக்கு நம்ம ஏற்கனவே இடித்து வச்ச மிளகு சேர்த்துருக்கேங்க. மிளகை வந்து லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. இது இப்போ நாம் இந்த பருப்பு சாதத்துக்கு சின்ன ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. பருப்பு சாதத்துக்கு நெய் சேர்த்து சாப்பிட்றதால ருசியாகவும் இருக்கும், நமக்கு டைஜஷன் ரொம்ப நல்லா ஆகுங்க, ஹெல்த்தியானது கூட. இப்போ பாருங்கள், நமக்கு நம்ம சேர்த்த நெய் வந்து நல்லா வந்து உருகி வந்திருக்கு. ஹெல்த்தியாக நமக்கு முருங்கைக்கீரை பருப்பு சாதம் ரெடிங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை கிடைக்கும்போது நிழலில் நல்லா அலசி எடுத்து நிழலை உலர்த்தி டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நிறைய டிஷ் செய்யலாம். முருங்கைக்கீரை பொடி செய்யலாம், முருங்கைக்கீரை பருப்பு சாதம், முருங்கைக்கீரை சாம்பார் எல்லாமே செய்யலாங்க. முருங்கைக்கீரை துவையலும் செய்யலாம். ஹெல்த்தியானது. தவறாமல் கிடைக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து இந்த சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் தாங்க பொரிச்சிருந்தேன். இது போல் வீட்டில் வந்து போட்ட அப்பளம் தான் பொரிச்சிருந்தேன். ரொம்பவே சுவையாக இருந்தது. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.